சர்வேஸ்வரனுடைய ஆராதனம் என்று நினைத்து பண்ணணும். பலனை கருதி செய்யக்கூடாது. நான் தான் கர்த்தா அப்படிங்கிற அகம்பாவத்தோடையும் செய்யக்கூடாது. அந்த கர்மாவிலே ஆராதிக்கப்படுற தெய்வங்களையோ மனுஷங்களையோ ஆசிரியிச்சும் செய்யக்கூடாது. நாம் ஆசிரியிச்சிருக்கிறது சர்வேஸ்வரனை தான். சர்வேஸ்வரனே இந்த தெய்வங்களுடைய ரூபத்தில் இருக்கிறார். சர்வேஸ்வரனே இந்த மனுஷ ரூபத்திலையும் இருக்கிறார். சர்வேஸ்வரனே கர்த்தா, சர்வேஸ்வரனுக்கு இந்த பலன் அப்படிங்கிற எண்ணத்தோட ஒரு கர்மாவை செய்தோமானால் அந்த கர்மா அவனை பந்தப்படுத்தார். அதுவே மோட்ச சாதனமாக ஆயிடும். பிரம்மா எல்லாம் தெரிஞ்சவர், பிரதம பாகவதரா இருக்கிறதுனால ஏவம் ஹி வித்யா பிரம்மா விஷ்ணோர் ஆராதனம் மகதி. தான் பண்ற யஜ்ஞத்தை விஷ்ணுவுக்கு ஆராதனமாக பண்ணினானே தவிர ஒரு பலனை கருதி செய்யலையாம் பிரம்மதேவன். சகார ஸ்ரத்தையா பக்தியா ஹயமேதாட்ச கர்மணா. அப்பேற்பட்ட யஜ்ய குண்டத்தில இருந்து எம்பெருமான் பிரத்யட்சமாகிறான். அத்தியூரான் புள்ளையூர்வான் அணிமணியின் துத்தி சேர் நாகத்தின் மேல் துயில்வான் முதி மறையாவான் மாகடல் நஞ்சுண்டான் சனக்கும் இறையாவான் எங்கள் பிரான். பூதத்தாழ்வாருடைய பாசுரம் இது. வரதனை பற்றியதான மங்களாசாசனம் இது. அத்தியூரான் அப்படின்னு சொல்றதே வரதராஜனை சொல்கிறார். ஹஸ்திகிரியில எழுந்திருக்கக்கூடிய எம்பெருமான், கருட வாகனத்துல வரக்கூடியவன் புள்ளையூர்வான், சேஷசேனனாக இருக்கக்கூடியவன் அணிமணியின் துதிசேர் நாகத்தின் மேல் துயில்வான். யஜ்ஞத்தினுடைய பெருமையை காட்டி யஜ்ஞத்தினாலே ஆராதிக்கப்படுகின்றவன், யஜ்ஞத்தினுடைய பலனாக வரக்கூடியவன் அப்படிங்கிறத சொல்றார். முத்தி மறையாவான். முத்தி அப்படிங்கிறது இரண்டு விதமாக வியாக்கியானம் பண்றார் சுவாமி பெரியவாச்சான் பிள்ளை. மூன்று தீ அல்லது மோட்சம். மூன்று தீ, இத்தகைய யாகசாலையிலே மூட்டப்படுகின்றதாகிய மூன்று தீ, அத்தகைய அந்த தீயினால் செய்யக்கூடிய யஜ்ஞம், அந்த யஜ்ஞத்தினாலே ஆராதிக்கப்படுகின்றவன் அப்படின்னு ஒரு அர்த்தம். கர்மகாண்டம், வேதம் இரண்டு பாகமாக பிரியர், கர்மகாண்டம் ஞானகாண்டம் பிரியர். முத்தி அப்படின்னு அர்த்தம் பண்ணுவோமானால் மோட்சம் என்ற அர்த்தம். மூன்று தீ அப்படின்னு சொல்லலாம். மூன்று சவனங்களிலே மூட்டப்படுகின்ற தீ, பிராதசிரவணம் சாயம் சவனம் என்றெல்லாம் மூட்டப்படுகின்ற தீ. இந்த தீயிலே யஜ்ஞ நாராயணனாக தோன்றுகின்றவன், கர்மாவினாலே ஆராதிக்கப்படுகின்றவன், ஞானத்தினாலே ஞானத்தின் பலனாக இருக்கக்கூடியவன் என்று வேதம் வேதாந்தம் என்று இரண்டு பாகமா இருக்கக்கூடியதை இரண்டு விதமாகவும் அர்த்தம் பண்ணணும். முதி மறையாவான் அப்படிங்கிறதுனால மறை வேதம். ஏனென்றால் வேதம் பரோட்சமாக சொல்லும், தெளிவாக சொல்லாது. அர்த்தங்களை மறைத்து பேசுறதுனாலேயே அதுக்கு மறை அப்படின்னு பெயர். தெளிவாக பேசாது. இந்திரன் அக்னி யமன் அப்படின்னு பேசுற பேசினா இந்திரன் அப்படின்னு ஒரு தேவதை, அக்னி ஒரு தேவதை, இந்திரன் ஒரு தேவதை அப்படின்னு நம்ம நினைக்கிறோம். ஆனால் வேதத்தினுடைய அபிப்பிராயம் இந்திரன் இல்லையா, அக்னி இல்லையா, யமன் இல்லையா. அந்த வேதமே சொல்றது ஏகம் சந்தம் விப்ரா பகுதா கல்பயம் தீ என்று வேதமே சொல்ற. ஒரே பரமாத்மாவை தான் இப்படி பகுதா சொல்றேன் அப்படின்னு சொல்ற. ஒரே பரமாத்மாவை இப்படி வெவ்வேறு பெயரால அழைக்கிறேன் அப்படின்னா இந்திரன்கிற சொல்லுக்கு பரமாத்மான்னு அர்த்தமே தவிர, அக்னின்னு சொல்ற சொல்லுக்கு பரமாத்மான்னு அர்த்தமே தவிர ஒரு தேவதையை பத்தி இல்லை. அப்படி மறைமுகமா பேசுறதுனாலேயே அதுக்கு மறை அப்படின்னு பெயர். வேதத்துக்கு பல பெயர் உண்டு. மறைமுகமா பேசுறதுனாலேயே மூன்று தீ, மூன்று தீ வழுவாது நடத்தக்கூடிய கர்மகாண்டத்திலே வழுவாது நடத்தக்கூடிய யஜ்யங்களாலேயும் ஆராதிக்கப்படுகின்றவன் முதி மறை. முதிய நமக்கு லட்சியமாக சொல்லுகின்ற மறை உபனிஷத். அந்த உபனிஷத்து ரூபமாகவும் இருந்து உபனிஷத்து பிரதிபாத்தியமாகவும் இருக்கக்கூடியவன் அப்படின்னு ரெண்டு விதமாக இங்கே வியாக்கியானம் பண்ணி யஜ்ஞஸ்வரூபமாய் பிரம்மஸ்வரூபமாய் கர்மகாண்ட ஞானகாண்ட பிரதிபாத்தியனாகிறான் என்று வியாக்கியானம் அழகா. வரதன் மாகடல் நஞ்சுண்டான் தனக்கும் இரையாவான் எங்கள் பிரான் என்று எம்பெருமானுடைய பரத்வம். அத்தகைய எம்பெருமான அக்னிகுண்டத்தில் இருந்து இவர்கள் செய்த கர்மகாண்டத்தில் சொல்லப்பட்ட யஜ்யங்களாலேயே ஆராதிக்க, அந்த யஜ்யங்களையும் ஞானகாண்டத்தில் சொல்லப்பட்டபடி இவனே சர்வேஸ்வரன் என்று தெரிந்து ஆராதிக்க, அதுக்கு பலன் சொர்க்கம் முதலிய அல்ப பலன் இல்லையே, ஸ்வயம் பகவான் தானே பலன். அதனாலே பகவான் அக்னிகுண்டத்திலே இருந்தே பிரத்யட்சமானார். ததோக்னிகுண்டாத் பகவான் கிருபாலு பீதாம்பர பத்மதளாயதாட்ச ஆவிர்பபூவ ஸ்வயமேவ விஷ்ணு சதுர்புஜகா சங்ககதாப்ஜகஸ்தகா தௌ சக்ரபாணி ஜகதேகநாதௌ பிரஃபுல்ல பத்மாயத லோச்சனம் ச ஸ்ரீவத்ஸ வக்ஷஸ்தலமாதிதேவம் விலோக்ய தேவாஹ முனயச்சே துஷ்டுவு. பகவான் ஸ்வயம் வியக்தமல்லவா வரதம். அக்னிகுண்டத்திலிருந்து சங்கச்சக்கர கதாதரணா ஸ்ரீவத்சாங்கீத வக்ஷஸ்தலனா கௌஸ்துபாமுக்த கந்தரணா திவ்ய பீதாம்பரதாரியா பிரசன்ன முகாரவிந்தனாக வரதராஜன் அக்னிகுண்டத்திலிருந்தே ஆவிர்பவித்து ஸ்வயம் வியக்தமாக காட்சி கொடுக்கிறார். தேவர்கள், சித்தர்கள், கண்ணர்கள், கந்தர்வர்கள், மகரிஷிகள் எல்லாரும் அங்க கூடி இருக்கிறதுனால அவ்வளவு பேர்களும் நமோ நமஹா நமோ நமஹா என்று பகவான் ஸ்தோத்திரம் பண்றார்களாம். அத்திகிரி அருளாள பெருமாள் வந்தார், ஆணை பதி தேரில் மேலழகர் வந்தார், கச்சிதனின் கண் கொடுக்கும் பெருமாள் வந்தார், கருத வரம் தரும் தெய்வ பெருமாள் வந்தார், முத்தி மழை பொழியும் முகில் வண்ணர் வந்தார், மூலமென போல விட வல்லார் வந்தார், உத்தர வேதிக்குள்ளே உதித்தார் வந்தார், உங்கள் தொழும் கழலுடையான் வந்தார் தாமே. எம்பெருமான் வந்தத குழந்தை கூட நாமாவளி பாடுறாப்புல தேசிகன் பாடி வேற இன்னும் பெருமையா நிறைய சொற்களை போட்டு யார் வாயிலையும் நுழைய முடியாம ஒரு பாசுரம் பண்ண முடியாதா தேசிகரால? நம்ம வீட்டு குழந்தைகள்லாம் இந்த பாடல்களை சொல்லணும், இந்த குழந்தைகளுக்கு பாலபாடம் மாதிரி சொல்லி வச்சிடணும் அப்படின்னு தேசிகனுடைய அபிப்பிராயம் போல இருக்கு. இவ்வளவு லகுவாக சொல்றார். பெருமாள் வந்துட்டதாகவே தெரிகிறாப்புல ஒரு திருச்சின்ன மாலை எம்பெருமானுக்கு சமர்ப்பிச்சுட்டார். துஷ்டாவதேவம் ஜெகதாம் சரண்யம். பிரம்மதேவன் ஆனந்த பாஷ்பம் கொட்டி மேனு சிலிர்த்து கைகளை குவித்து பிரம்மா துதிக்கலானார். நமோ நமஸ்தே புருஷோத்தமாய ஸ்ரீவாசுதேவாய சனாதனாய வேத்யாய சர்வைரபி வேத வாக்கியைஹி வேதாய வேதாந்த விதாம்பராயே ஆதௌ யுகாந்தே மதுகைடபாभ्याம் வேதான் ஹிருதான் ரட்சிதுமேவ பூயः மயா து சம்பிரார்த்தித ஏவ விஷ்ணோ மத்ஸ்யாவதாரம் கிருதவானசித்வம். பிரம்மாவனுடைய பக்தி எத்தகையது? ஸ்வயம்பூர் நாரத சம்பு குமார கபிலோ மனுகு என்று துவாதச பாகவதால சொல்லும் பொழுது ஸ்ரீ பாகவதம் பிரம்மாவதாம் முதல் பாகவதர்னு சொல்ற. பாகவத தர்மம் தெரிஞ்சவாள்ல ஆதி காலத்திலே பிரம்மாவனா பிரம்மா படைக்கப்பட்டு முதல் முதல் எம்பெருமான சாட்சாத்கரிச்சவர் அவர்தான். எம்பெருமான் பீடகவாடை பிரானே பிரம குருவாகி என்று தன்னுடைய திருவாயாலேயே பிரம்மதேவனுக்கு தான் பிரம்ம வித்யை உபதேசம் பண்ணினார். பகவத் தியானத்திலேயே தான் அவர் சிருஷ்டி பண்றார். அப்படி சிருஷ்டி பண்றதுனாலே என்மே ஹிருத உத்கண்டவதா திருதோ ஹரிஹி என்று சொல்கிறார். ஹிருதயத்தில அனவரதம் ஹரியை நான் தியானம் பண்ணிட்டு இருக்கிறேன் என்று சொல்கிறார். மதுகைட்டவர்கள் வேதத்தை கொண்டு போயிட்டார்கள் அப்படின்னாலும் பிரம்மாவனுடைய பிரார்த்தனைக்கு தான் மத்ஸ்யாவதாரம். தேவர்கள் அசுரர்களால் தாக்கப்பட்டு அடிபடுறார்கள் அமிர்தம் கடையணும்னாலும் பிரம்மாவனுடைய பிரார்த்தனையால தான் கூர்மாவதாரம். பூமி பிரளய ஜலத்துல முழுகி கொடுத்து அப்படின்னது மனு போய் பிரம்மதேவனிடத்துல சொல்ல பிரம்மாவனுடைய ஹிருதயத்திலிருந்து தான் வராகவதாரம். ஹிரண்யகசிபுக்கு வரம் கொடுத்தது பிரம்மாதான் அப்படின்ன போதிலும் கூட நரசிம்மாவதாரத்துக்கு பிரார்த்தனை பண்ண தேவர்கள் குழாத்தெல்லாம் அழைச்சு கொண்டு க்ஷீராப்திக்கு பிரம்மா போய் தான் பிரார்த்தனை பண்ணி நரசிம்மாவதாரம். ராமகிருஷ்ணாதி அவதாரங்கள்லையும் பிரம்மதேவன் தான் பகவான் சரணம் அடைஞ்சார், அதனை ராமாவதாரம் பண்ணினார். கிருஷ்ணாவதாரத்திலையும் பூமி தேவியை முன்னிட்டு பிரம்மதேவன் தான் போய் சரணாகதி பண்ணினார், கிருஷ்ணாவதாரம் பண்ணினார். கிருஷ்ணாவதாரத்திலே பிரம்மதேவன் வந்து கன்றுகளை தூக்கி கொண்டு போய் விளையாடினது அப்படிங்கிறதும் பகவானுடைய லீலையை பார்க்கணுங்கிற ஆசையினாலேயே தவிர அகம்பாவத்தினாலே இல்லை. பகவான் அதனாலேயே அந்த லீலைகளை காட்டி பிரம்மதேவனை சந்தோஷப்படுத்துகிறார். பிரம்மா சொல்றார், பிருந்தாவனத்திலே ஒரு புல்லா எனக்கு ஜென்மம் கொடு, பாரமேஷ்டியம் கூட எனக்கு வேண்டாம், பிரம்மபட்டம் கூட எனக்கு வேண்டாம் அப்படின்னு கேட்கிறார். ஆனால் நீ ஆதிகாரிக புருஷன், பிரம்மபட்டத்துல நீ இரு என்று பகவான் நியமிச்சுதான் பிரம்மபட்டத்துல இருக்கிறார். கடைசியில அர்ச்சாவதாரத்துல ஸ்ரீ ரங்கநாதன் அப்படின்னாலும் ஸ்ரீராம்ஜிலிருந்து ரங்க விமானத்தோடு ரங்கநாதனை பிரகடனம் பண்ணி பிரம்மதேவன் தான் ஆராதிச்சு மனுவுக்கு கொடுக்கிறார். அதே போல இப்பொழுது காஞ்சி வரதன் அப்படின்னு சொன்னாலும் அர்ச்சாவதாரத்தை பிரம்மதேவன் தான் பிரகடனம் பண்றார். அப்ப பிரம்மதேவனை காட்டிலும் ஒரு பக்திமான் பரமபாகவதோத்தமர் யார் இருக்க முடியும்? நாம் தேவர்களை பற்றி பொதுவா தேவர்களுக்கும் கிட்டாதவன், பிரம்மாதி தேவர்களுக்கும் கிட்டாதவன் அப்படின்னு சொல்றதெல்லாம் பக்தியினுடைய புஷ்டிக்காகவும் நம்முடைய பாக்கியத்தினுடைய பெருமையை நினைக்கிறதுக்காகவும் சொல்றதே தவிர, ஆனா பிரம்மாதி தேவர்களுக்கு எவ்வளவு பக்தி பகவான் இடத்துல உண்டு. ஸ்தோத்திரம் பண்றார். மத்ஸ்யாவதாரத்தை எனக்காகத்தானே நீ செய்தே, வராவதாரமும் எனக்காகத்தானே நீ செய்தி. மதீவ தத்தேன வரேண மத்தம் தத்து ஹத்வாதி தைத்தியம் நரசிம்ம ரூபா. என்னிடத்திலேயே வரம் வாங்கி கொண்டு திரிபுவனத்தையும் கஷ்டப்படுத்தின ஹிரண்யகசிபுவ சம்ஹாரம் பண்றதுக்கு நரசிம்மனாகவும் நான் பிரார்த்தனை பண்ணிதானே நீ அவதாரம் பண்ணினே. பிரகலாத பௌத்திரஸ்ய வதான்யதாஞ்ச பிரம்மண்யதாம் வேக்ஷ சத்யனிஷ்டாம். அதே போல மாயா வட்டு வாமன ரூபியாகவும் அவதாரம் செய்து பலிச்சக்கரவர்த்திலிருந்து பூமியை வாங்கி காப்பாத்தினீ. திருத்வா கராளும் பரசும் ஜவேன. கர்வமுடைய சத்திரியர்களாலே தர்மம் நாசமடைய சத்திரியர்களை அடக்க வேணும் என்று நினைத்து பரசுராமனாகவும் தோன்றினீர். இக்ஷ்வாகு வம்சேப்யவதீரிய தர்மம் சமாசரன் சர்வஜனான் ஸ்வதர்மே.
இக்ஷ்வாகு வம்சத்திலே ஸ்ரீராமனாக அவதாரம் பண்ணி ஸ்வதர்மத்தை லோக தர்மத்தை ஸ்தாபிச்சு பலராமாவதாரத்திலையும் அத்தியாச்சரியமான பிரபாவத்தை காண்பித்து தர்மத்தை நிலைநாட்டினீர். கிருஷ்ணாவதாரத்திலையும் என்னுடைய பிரார்த்தனையாலேயே நீ மதுரையில அவதாரம் பண்ணி பிருந்தாவனத்திலே பாலலீலைகள் எல்லாம் செய்து யமுனா தீரத்திலே மாடு மேய்த்து கோவர்தனமலையை கொடபிடிச்சு மதுராபுரி வந்து கம்சவதம் பண்ணி துவாரகையில சாம்ராஜ்யம் நடத்தி குருக்ஷேத்திரத்துல கீதோபதேசம் பண்ணி இவ்வளவு லீலைகளை செய்தீர். கலியில தர்மம் நஷ்டமாகிறத பார்த்து கல்கியாவும் அவதாரம் செய்ய போகிறீர். இவ்வளவும் செய்தது அப்பப்பொழுது பொழிஞ்ச மழை ஜலம் அப்பப்பொழுது ஓடிடுறது போல ஆயிடுத்தே என்று நினைக்கின்ற கிருபையினால மடுவில தேங்கிய ஜலம் போலே கலியில கடும் கோடை போன்ற இந்த கலியிலே கூட சகல சம்சாரிகளுக்கும் தாகசாந்தி ஏற்படும்படியாக அர்ச்சாவதாரம் கொண்டு இந்த
காஞ்சி நகரிலே அர்ச்சாவதாரம் கொண்டு தேவ பெருமாளாக இருக்கணும் என்ற திருவுள்ளம் பற்றி இப்பொழுது ஆவிர்பவிச்சிருக்கிறீர்கள். மமாத்ய யஜ்ஞே பரிகிருஹ்ய மூர்த்திம் அர்ச்சாவதாரேன விபாசி விஷ்ணு த்வய்யேவ பக்திம் பரமாம் விருணேகம் ந பாரமேஷ்டியம் பரமம் பதம் வா. ஆகினாலும் உம்முடைய ஸ்ரீசரணங்கள்ல நான் பக்தியை விரும்புறேனே தவிர பிரம்ம பட்டம் கூட எனக்கு பெருசு இல்லை. காஞ்சிபுரத்திலேயே நான் இருந்து கொண்டு இந்த அர்ச்சா திருமேனிக்கு கைங்கரியம் பண்ணி கொண்டு இங்கே இருப்பேன் என்று பிரம்மதேவன் பிரார்த்திக்கிறாராம். காஞ்சிபுராதிவாசா மாம் பாஹி ஹஸ்தீந்திர பர்வதேச கஞ்சாட்சசி விலாசா மாம் பாஹி கமனீய சுப்ரகாசா ராஜாதிராஜ ராஜா மாம் பாஹி ரமணீய பத சரோஜ ரட்சித முனி சமாஜா மாம் பாஹி ரசிகேந்திர வரத ராஜா தேவாதிதேவ தேவ மாம் பாஹி திவ்யாங்க வாசுதேவ தாமோதர கேசவ மாம் பாஹி தயாவாரிதே மாதவ பிரம்மாதிதேவ பூபா மாம் பாஹி பிருஹம் நாயிகா பிரேம ரூப பிரம்மவ்யசித தீபா மாம் பாஹி பிரம்மண்ய பத்மநாபா.
ஆனந்த பாஷ்பம் வெட்டி கைகளை குவித்து கொண்டு பிரம்மதேவன் நிற்க உடனே ஸ்ரீ பகவான்
ஆகதோகம் திரஷ்டு காமஸ்தவ யஜ்ஞ மகோத்சவம் ஆராதிதோஸ்மி சுப்ரீதஸ்வயா லோகபிதாமகே.
உலகத்துக்கு ஒரே பாட்டனா பிரம்மதேவனா. அவளுக்கு தாத்தா இருக்கா, உலகத்துக்கு ஒரே தாத்தா. எல்லா தேவர்கள் உள்பட ரிஷிகள் சித்தர்கள் கிண்ணர்கள் கந்தர்வர்கள் எல்லாருக்கும் உள்பட ஒரே தாத்தா பிரம்மா. அப்ப நாராயணன் கொள்பாட்டனா. அதனால விஷ்ணு சகஸ்ரநாமத்திலே பிரபிதாமகா யனமஹா என்ற ஒரு அர்ச்சனை. பிதாமகன்னு பெயர் பிரம்மாவுக்கு. பிரம்மாவை நாபிகமலத்திலே பெத்தவரா இருப்பதனாலே பிரபிதாமகன் அப்படின்னு அவருக்கு பெயர். பிதிருபிதாமக பிரபிதாமகால் அப்படின்னா வைஷ்ணவ சம்பிரதாயத்துல வேற அர்த்தம். பிதிருபிதாமக பிரபிதாமகால் அப்படின்னாலே இந்த பரம்பரையை சொல்லலே, அது ஆச்சாரிய பரம்பரையை சொல்ற, ஞான பரம்பரையை.